ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை 24/4/2025 அன்று பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் வந்து நடைபெறவிருக்கிறது. இதில் பல்வேறு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அறிவிப்புகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட இருக்கிறார். அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை மீதான பதிலுரை எல்லாமே தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க பள்ளி கல்வித்துறை சார்பில். அதே மாதிரி இதனை ஒரு வாரத்திற்கு முன்பாகவே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த படித்த அந்த பள்ளிக்கூடத்தில் அமர்ந்து எழுத ஆரம்பித்தார் இந்த பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையை. ஸோ ஏப்ரல் 24ஆம் தேதியான நாளை இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையை வெளியிடுவார். பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் பள்ளிக்கல்வித்துறையில் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக SGT மற்றும் BRTக்கு ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் வலுத்திருக்கிறது, கண்டன ஆர்ப்பாட்டங்களும் தொடர்ந்து வலுத்திருக்கிறது. ஆல்ரெடி உளவுத்துறையே சொல்லியிருக்கு 110 விதியின் கீழ் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் அடிப்படையில் ஏப்ரல் 24ஆன நாளை BT, BRTE மற்றும் SGT, அது மட்டும் இல்லாமல் இதர பணியிடங்களுக்கான அறிவிப்புகளும் 110 விதியின் கீழ் வெளியாகும் என்ற பெரும் எதிர்பார்ப்பு தற்போது எழுந்திருக்கிறது. நாளை என்ன அப்படிங்கிற தகவல் கிடச்சிரும். தகவல் கிடச்சோடனே நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல் அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். நன்றி.